வணக்கம் மக்களே, ராகி வழங்கக்கூடிய அற்புத நன்மைகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ ராகி அப்படின்றது வந்து சிறுதானியங்களில் ஒன்று. ஸோ இந்த கேழ்வரகு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நிறையவே வந்து நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், எதெல்லாம் நமக்கு ஆரோக்கியங்களை வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ராகியில் புரத அளவை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே நம்ம காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரிசியை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ராகியில் நிறைய புரதங்கள் வந்து கிடைக்குது. ஸோ அரிசியை விட இரு மடங்கு வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் முக்கியமானது இந்த புரத தன்மை வந்து நமக்கு ரொம்பவே பயன்படுது. ஸோ வந்து நிறைய விஷயங்களை நம்ம பார்ப்போம், கேட்போம். ஆனால் அந்த ராகியில் இருக்கக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோயின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும், கார்போஹைட்ரேட்டுடன் அதிக அளவில் நார்சத்து மற்றும் பலம் தரக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குதுங்க. ஸோ நோயை எதிர்த்து போராடக்கூடிய திறனுடையதாக கருதப்படக்கூடிய ஒரு முக்கிய காரணிகளை கொண்ட தாவரங்கள்லேருந்து பெறப்படக்கூடிய அந்த பல்வேறு மூலங்களில் இந்த ராகியில் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து ராகியில் வந்து பார்த்திங்கன்னா உணவை கெட்டு போக செய்யக்கூடிய பாக்டீரியாவான பேசிலஸ் செரஸ், அதுக்கப்புறம் வந்து டைபாய்டு, அந்த ஜுரத்தை ஏற்படுத்தக்கூடிய சல்மோனா முகப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தற்போது ஆரோக்கிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வருவோம். ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து நீங்கள் ராகியை பயன்படுத்துறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இரும்பு சத்து, கால்சியம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ராகி, கேப்பை அப்படின்ற நிறைய பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறு தானியம் தாங்க இது. உலகில் பல்வேறு நாடுகளில் வந்து இது பயிரிடப்படுறாங்க. ஸோ பிறந்த குழந்தை முதல் தொண்ணூறு வயது பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடக்கூடிய உணவு பொருள் இது. குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய இதன் மகத்துவம் மருத்துவ குணங்கள்ல பட்டியலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ சத்துள்ள நம்ம பாரம்பரிய உணவு வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்திலும் அம்மன் திருவிழாக்களும் கூழா வந்து படைக்கப்பட்டு அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றாங்க. ஸோ எதுக்கெல்லாம் இது பயன்படுது? எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்புகளுடைய வலிமைக்கு கால்சியம் சத்து மிக அவசியம். ஸோ கேழ்வரகுல மற்ற தானியங்கள் வந்து அரிசி போன்றவற்றை விட அதிக அளவில் கால்சியம் சத்து இருக்குது.
வயதானவர்கள் மற்றும் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானம் ஏற்படாமல் தடுக்க இது உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ட்ரிஃபோரான் என்ற அமினோ அமிலம் பசியை கட்டுப்படுத்தும். அதனால் குறைவாக சாப்பிட்டாலே வயிறு நிரம்பியது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு பொருத்தமான உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரிசியை விட குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா லோ கிளைசமிக் இன்ஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா உணவு வகையை சேர்ந்தது. அதாவது இதை உண்ட பின்னர் ரத்தத்தில் உடனடியாக வந்து சர்க்கரை அளவு அதிகரிக்காது. கேழ்வரகை கூழாக குடிப்பதை விட களியாகவோ ரொட்டியாகவோ உண்பது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும். குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய லெசித்தின், மெத்தியோனன் போன்ற அமினோ அமிலங்கள் கல்லீரலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இரத்த சோகை வராமல் தடுக்கும். ராகில அதிக அளவு இரும்பு சத்து உள்ளதுனால உடலுக்கு வலிமை தரும், இரத்த சோகை வராமல் தடுக்கும். எனவே இது இரத்த சோகை வந்து பார்த்திங்கன்னா உடலை ஹீமோகுளோபினோடைய அளவு குறைவாக உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உடல் சூடு நீங்க ராகி வந்து உடல் சூடை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. எனவே கோடை காலத்தில் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க செய்யக்கூடிய ஒரு நல்ல உணவுப் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகியில் இருக்கக்கூடிய தாது சத்துகள் மனதிற்கும் வந்து பார்த்திங்கன்னா இதம் தந்து மன அழுத்தம் நீங்க வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு வலிமை சேர்க்க ஒரு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் ராகி. ஸோ ராகில களியோ கூழோ நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஸோ கோடை காலத்தில் இருக்கோம், நம்ம களி கூழ்லாம் செஞ்சு சாப்பிட்றது உடலுக்கு நல்லாவே வந்து கூலிங்கை தரும், நமக்கு சூடெல்லாம் குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகில அதிக அளவில் புரதம் உள்ளதுனால உடலுக்கு வலிமை கிடைக்கும். உடல் உழைப்புள்ளவர்கள் அதிகம் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் அதிகமாக வருது அப்படின்னு சொன்னால் ராகியில் அதிகம் இருக்கக்கூடிய நார் சத்து வந்து உணவு எளிதில் ஜீரணிக்க இது உதவும், மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் வந்து தீர்த்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தைராய்டு நோயாளிகளுக்கு மிகவும் உகந்த உணவு ராகி. குறிப்பாக ஹைப்பர் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு தேவையான சத்துக்களை தரக்கூடிய ஒரு சிறந்த தானியம் கேழ்வரகு. தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். குழந்தை பேறு, மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கு, ஹீமோகுளோபினோடைய அளவு குறைவதனால ஏற்படக்கூடிய அந்த உணவு சத்து குறைபாடு, இதெல்லாம் வந்து சரி செய்ய ரொம்ப பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆண்டு முழுவதும் கேழ்வரகு உணவுகளை கூழாக குடிக்கலாம். இட்லி, தோசை, புட்டு, களி செஞ்சு சாப்பிடலாம். ரொட்டி, பக்கோடா, இனிப்புருண்டை என உணவுகளில் நம்ம நிறைய விஷயங்களில் இந்த ஒரு கேழ்விறகை நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே வந்து ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இதோடைய பயன்பாடு அதிகம்ங்க. இது ரொம்ப விலை குறைவு, அரிசியோட விலை குறைவாக தான் இருக்குது. அதனால் கோதுமை, அரிசி இதெல்லாம் விட மக்கள் முக்கிய உணவாக வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறது இதை தான். ஸோ இந்த அரிசி மற்றும் கோதுமைக்கு மாற்றாக உண்ணக்கூடியது, அதே நேரத்தில் உடலுக்கு சிறந்த ஒரு போஷாக்கும் அளிக்கக்கூடியது. சிறுதானியங்கள் வந்து நம்ம எவ்வளோதான் பயன்படுத்தினாலும் இந்த மாதிரியான சிறுதானியங்கள் நமக்கு நன்மைகளை தரும் அப்படின்றத நீங்கள் மறக்கக்கூடாது. கேழ்வரகு வந்து பார்த்திங்கன்னா புரத சத்து அதிகம் நிறைந்த ஒரு தானியமாகும். உடலை சீராக வந்து இயக்கத்திற்கும் பிராணவாயு உடல் அனைத்து திசுகளுக்கும் சென்று சேர்ப்பதையும் நம்ம உண்ணும் உணவில் இருக்கக்கூடிய புரத சத்து செய்கிறது. ஸோ தினமும் கேழ்வரகுல செய்யப்பட்ட பதார்த்தங்களை காலை உணவாக கொள்வது நாள் முழுவதும் மிகுந்த உற்சாகமாக இருக்கும் ஒரு தன்மை வந்து நம்மளுடைய உடல் பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்ணும் உணவு சுலபமாக செரிப்பதற்கு உணவில் நார் சத்து அதிகம் இருப்பது அவசியமாகும். மாமிசம், வறுக்கப்பட்ட உணவுகளை நார் சத்து இல்லாததுனால அதை உண்ணும்போது செரிமான உறுப்புகள் அந்த உணவுகளை ஜீரணிக்க அதிகம் வந்து சிரமப்படுது. ஸோ நார் சத்து அதிகம் உள்ள கேழ்வரகு உணவுகளை அவ்வப்போது சாப்பிட்டு வருவது செரிமான உறுப்புகளுடைய நலத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கவும் நல்ல உணவு மற்றும் மன வளர்ச்சி பெறவும் வந்து அவர்கள் சத்து நிறைந்த ஆரோக்கியமான உணவை வந்து உண்ண வேண்டும். ஸோ கேழ்வரகு மாவில் செய்யப்பட்ட கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு தோசை போன்றவை குழந்தைகளுக்கு உண்ண கொடுப்பதனால அவர்களுடைய உடல் வந்து பலம் பெறும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அவர்களுடைய உடலில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேழ்வரகுல வந்து பார்த்திங்கன்னா புரதம், நார் சத்து, மெக்னீசியம் போன்ற வேதிப்பொருட்கள் இருக்குது. அதை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.